அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம்ல இயல்-1 ஆழ்கடலின் அடியில் அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய துணை பாடப்பகுதியை தான் நம்ம இன்றைக்கி பாடப்பகுதியாக பார்க்க போகிறோம். இந்த ஆழ்கடலின் அடியில் அப்படின்ற துணை பாடத்தை எழுதினவர் யாருன்னா ஜூல்ஸ் வேர்ன் என்பவர். இவர் புனை கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அந்த கதைக்குள்ளே போயிடுறோம். கதையை ஃபாஸ்ட்டாக சொல்லிவிட்டு பெருசாக இருக்கிறனால அடுத்ததை படிக்க போயிடலாம். பாரு, இந்த கதையை சொல்கிறவர் பேர் பியாரி. அவர் ஒரு இலக்கியல் பேராசிரியர். கடலுக்கு அடியில் ஒரு உலோகத்தால் ஆன ஒரு விலங்கு, ஒரு பெரிய விலங்கு கப்பல்களையெல்லாம் தாக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி பரவுது. இதை கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாங்க, 4 பேர் கொண்ட குழு போர் வீரர்களோட ஒரு கப்பல் புறப்படுது அந்த விலங்கை அழிக்கிறதுக்காக. கப்பல் என்ன பண்ணுறாங்க, அந்த கப்பல் நிலப்பரப்பில் ஒரு 3 மாதங்களாக அதை தேடி தேடி அலைகிறாங்க. எங்கேயுமே அந்த விலங்கு அவங்களுக்கு கண்ணில் தென்படவே இல்லை. அதனால் அவங்க நியூயார்க் நகரத்தை நோக்கி திரும்பி வர ஆரம்பிக்கிறாங்க. திரும்பி வரும்போது தான் அந்த என்ன பண்ணுது, அந்த பெரிய விலங்கு வந்து இவங்க கப்பலை தாக்குகிறது. தாக்கும்போது அதில் இருக்கவங்க எல்லாருமே கடலில் தூக்கி வீசப்படுறாங்க. அப்போது அந்த பியாரி, அவருடைய உதவியாளர் நெட் என்ற வீரர், அவங்க 3 பேர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, அந்த விலங்கு கொடிய விலங்குன்னு சொல்கிற அதுக்கு மேலேயே படுத்திருக்காங்க. அவங்க கண் விழித்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க, இது விலங்கு கிடையாது, இது ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்லி நெட் என்பவர் சொல்கிறார். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உதவிக்கு ஆட்களை அழைக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த சத்தம் கேட்டு அதுக்கு உள்ளே அந்த கப்பல் நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிறவங்க வெளியில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள கைது செஞ்சு ஒரு அறையில் அடைக்கிறாங்க. அப்புறம் அந்த கப்பலுடைய தலைவர் வராரு, நெமோ என்ற அந்த கப்பலுடைய தலைவர் அவங்கள வந்து சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு என்ன சொல்கிறாரு, நாங்கள் இது வந்து ஒரு விலங்காக மக்கள்கிட்ட செய்தியை பரப்பிகிட்ருக்கோம், நாங்கள் இங்கேயே தான் இருக்க போகிறோம், இந்த கப்பலை விட்டு நான் வெளியிலேயே வரமாட்டேன், அதனால் நீங்கள் இந்த கப்பலை பற்றிய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டனால இந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியே போக முடியாது அப்படின்ற செய்தி அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், நீங்கள் இங்கேருந்து தப்பித்து போக முடியாதுன்றாங்க. இதை கேட்டவுடனே அவங்க 3 பேரும் உறைஞ்சி போகிறாங்க. அவங்க பயத்தில் நம்ம எப்படிடா இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நெமோன்றவர் அந்த கப்பலுக்குள்ளே நீங்கள் எங்கே வேணால் போகலாம் அப்படின்ற ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருந்தாரு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கப்பலை சுற்றி பார்க்குறாங்க. அங்கே என்ன இருக்குது, ஒரு நூலகமும் ஒரு அருங்காட்சியகமும் இருக்குது. இதுவரையும் போன வகுப்பில் மிஸ்ஸு படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கப்பல் செல்வதற்கான ஆற்றல் எதிலிருந்து கிடைக்கிறது என்று நான் நெமோவிடம் கேட்டேன். பியாரி கேட்குறாரு, இந்த கப்பல் இயங்குறதுக்கான ஆற்றலை நீங்கள் எங்கேருந்து பெற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த கப்பல் செல்வதற்கும் இங்குள்ள விளக்குகள் எரிவதற்கும் தேவையான மின்சாரத்தை தயாரிக்கும் கருவிகள் இங்கேயே உள்ளன என்றார் அவர். நாங்கள் என்ன பண்ணுறோம், இங்கேயே அந்த கப்பல் இயங்குறதுக்கு மின்சாரம் தேவைப்படும்ல, அது அந்த விளக்குகள் கப்பலுக்குள்ளே விளக்குகள்லாம் எரியுதுல, இதுக்கு மின்சாரத்தை நாங்களே என்ன பண்ணுறோம், தயாரித்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
கப்பல் ஆழத்திற்கும் கடல் மேல் மட்டத்திற்கும் எப்படி கொண்டு செல்கிறீர்கள் என்று கேட்டேன். கப்பலை தேவையான போது ஆழத்துக்கு இது நீர்மூழ்கி கப்பல்னால் தண்ணிக்குள்ளேயும் இருக்கும், தண்ணிக்கு மேலேயும் வரும்ல. அதனால என்ன கேட்குறாரு, எப்படி நீங்கள் கடலுக்குள்ளே ஆழத்துக்குள்ளேயும் போகிறீங்க, எப்படி கடல் மேலேயும் கப்பல் மிதக்குது அப்படின்ற கேள்வியை கேட்குறாரு. இந்த கப்பலில் மிகப்பெரிய நீர்த்தொட்டிகள் உள்ளன. அவற்றில் தண்ணீரை நிரப்பும்போது கப்பல் கடலுக்கு அடியில் செல்லும். அந்த தண்ணீரை எந்திரங்கள் மூலம் வெளியேற்றும் போது கப்பலின் எடை குறைவதால் கப்பல் கடல் மட்டத்திற்கு செல்லும் என்று விளக்கினார் நெமோ. பாருங்கள், பெரிய நீர்த்தொட்டிகள்லாம் வச்சுருப்பாங்களாம். அதுக்கு தண்ணீரை நிரப்பும் போது அது வெயிட்டு ஜாஸ்தியாகி எடை அதிகமாகி கப்பல் என்ன பண்ணும், தண்ணிக்குள்ளே மூழ்கி அது உள்ளே போகும். அதே என்ன பண்ணுவாங்க, பம்பு மூலமாக என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணீரை வெளியே எடுத்து விட்டுட்டாங்கன்னா கப்பல் என்ன பண்ணும், நீர் மட்டத்துக்கு மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த கப்பலுடைய தலைவர் என்ன பண்ணுறாரு, விளக்கி சொல்கிறார். எல்லாம் சரி, நாம் அனைவரும் மூச்சு விடுவதற்கான காற்று எப்படி கிடைக்கிறது? காற்று நம்மெல்லாம் மூச்சு விடுறோம், தண்ணிக்கு மேலே இருந்தால் தான் நமக்கு காற்று கிடைக்கும். இப்போ தண்ணிக்கு உள்ளே இருக்கோம், நமக்கு எப்படி காற்று கிடைக்குது அப்படின்ற சந்தேகம் அவருக்கு. அதனால் கேட்குறாரு. சில நாட்களுக்கு ஒரு முறை கப்பல் கடல் மட்டத்திற்கு மேலே வரும்பொழுது அதன் மேல் மூடியை திறந்து காற்றை புதுப்பித்து கொள்வோம். அது மட்டுமல்லாமல் இங்கு காற்றை சேகரித்து வைத்து கொள்ளும் பைகள் இருக்கின்றன. அவற்றை முதுகில் கட்டிக்கொண்டு அதன் முகமூடியை முகத்தில் வைத்து கொண்டால் 9 மணி நேரம் வரை கடலுக்குள் நீந்த முடியும் என்றார் அவர். பாருங்க, சில நாட்களுக்கு ஒரு முறை கப்பலை என்ன பண்ணுவோம், மேலே கொண்டு வருவோம். அப்போ காற்றை, அதுக்கு தேவையான காற்றை நாங்கள் என்ன பண்ணுவோம், புதுப்பித்து கொள்வோம். புதுசாக காற்று அதுக்குள்ளே நிரப்பி எடுத்துகிட்டு போயிடுவோம். அதே மாதிரி காற்று பைகளும் நாங்கள் நிறைய வச்சுருக்கோம். இப்போ தண்ணிக்குள்ளெல்லாம் போகிற வீரர்களுக்கு பின்னாடி ஒரு காற்று பை வச்சுருப்பாங்கள்ல, அந்த காற்று பைகளும் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த காற்று பைகள் மூலமாக நாங்கள் தண்ணிக்குள்ளே எவ்வளோ நேரம் வரையும் இருக்க முடியும்னா 9 மணி நேரம் வரையும் இருக்க முடியும். அந்த காற்று பைகளில் நம்ம காற்றை நிரப்பிட்டோன்னா தண்ணிக்குள்ளே எவ்வளோ மணி நேரம் இருக்கலாம்னு சொல்கிறாங்கன்னா 9 மணி நேரம் வரையும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறாரு, விளக்கம் சொல்கிறாரு. இப்படியாக எங்களது பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருந்து தப்பிவிட வேண்டும் என்று எங்களது முயற்சி பல முறை தோல்வியிலேயே முடிந்தது. அந்த பயணம் போயிட்டே இருக்குது, எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிடலான்னு பார்த்தா எப்படி தப்பிக்க போனாலும் எங்களை என்ன பண்ணிடுறாங்க, பிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு நாள் திடீரென்று கப்பல் கடல் மட்டத்தில் நின்று விட்டது. ஒரு நாள் கப்பல் போகாமல் அப்படியே கடல் மட்டத்து மேலே அப்படியே நின்றுடுச்சு.
என்ன ஆயிற்று என்று நான் நெமோவிடம் கேட்டேன். என்ன ஆயிற்று, ஏன் கப்பல் போல அப்படியே நிற்கிதே அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க. கடலுக்குள் இருக்கும் கடல் புற்று எனப்படும் மணல் திட்டில் கப்பல் சிக்கி கொண்டு விட்டது. கடலுக்குள்ள கடல் புத்து அப்படின்னு மணல் திட்டு இருக்குமா, அந்த மணல் திட்டு மேலே போய் இந்த கப்பல் மாட்டிக்கிச்சு. அதனால் என்ன பண்ண முடியாது, கப்பலில் இந்த கப்பலை இனிமேட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் ஒரு வாரத்தில் முழு நிலவு நாளன்று கடலின் நீர்மட்டம் உயரும். முழு நிலவு நாளன்று என்ன பண்ணுமா, கடலுடைய தண்ணி நீர்மட்டம் உயரும். அப்போ தான் நம்ம கப்பல் என்ன பண்ணும், நீந்தி போக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நமது நீர்மூழ்கி கப்பல் தானாகவே நீர்மட்டத்தில் மிதக்க தொடங்கும். அதுவரை பொறுத்திருக்க வேண்டும் என்றார் நெமோ. அப்போ ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உயரும்போது கப்பல் மேலே மிதக்கும். நம்ம என்ன பண்ணலாம், அந்த இடத்த விட்டு போயிடலாம். அது வரையும் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒரு வார காலமாக இந்த கடல் மட்டத்தில் தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நெமோ அப்படின்றவர் சொல்கிறார். இங்கே பாருங்கள், மணல் திட்டில் அது சிக்கிக்கிச்சான் அந்த கப்பல், அதே இடத்துல தான் நம்ம இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள், அடுத்தது நாட்டிலாஸின் மேல்தளத்தில் நின்று பார்த்த பொழுது சற்று தொலைவில் ஒரு தீவு தெரிந்தது. பாரு, அங்கே ஒரு தீவு தெரியுது, அதை பார்க்குறாங்க. நெமோவிடம் இசைவு பெற்று நானும் நெட்டும் கேன்சிலும் ஒரு படகை எடுத்துக்கொண்டு அந்த தீவிற்கு சென்றோம். அவங்களுடைய அனுமதி வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நெமோவோட அனுமதி வாங்கிட்டு யார், பியாரி, நெட்டு, கேன்சில் 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த படகை எடுத்துகிட்டு அந்த தீவுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு தீவு பார்க்குறாங்க, தூரத்தில் தெரியுது. அங்கிருந்து ஏராளமான காய்கறிகளை சேகரித்து கொண்டு படகில் ஏறினோம். திடீரென்று அந்த தீவை சேர்ந்த மனிதர்களை கொன்று தின்னும் வழக்கமுடையவர்கள் எங்களை துரத்தி கொண்டு வந்தார்கள். நாங்கள் வந்து எல்லாத்தையும் அங்கே இருக்கக்கூடிய காய்கறிலாம் சேகரிச்சுட்டு படகுல ஏற்றினோம். ஏற்றும் போது அந்த தீவை சேர்ந்த மனிதர்கள் என்ன பழக்கம்னா, மனுஷங்களே கொன்று சாப்பிடுவாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்களே, எங்களை துரத்தி கொண்டு எங்களை துரத்திட்டே வராங்க. நாங்கள் மிகுந்த அச்சத்தோடு விரைவாக படகை செலுத்தி கொண்டு கப்பலுக்கு வந்து சேர்ந்தோம். நாங்கள் என்ன பண்ணோம், பயத்தோட வேகமாக படகை செலுத்திட்டு கப்பலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஏராளமான படகுகளில் அந்த மனிதர்கள் எங்கள் நாட்டிலாஸை சூழ்ந்தார்கள். எங்கள் கப்பலை சுற்றி நின்றுட்டாங்க. நாங்கள் மேல் மூடியை இறுக மூடிக்கொண்டு உள்ளே இருந்தோம். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உள்ளே இறங்கிட்டு மேல் மூடியை நல்லா இறுக்க மூடிட்டு உள்ளேயே இருந்தோம். இந்த முற்றுகை 6 நாட்கள் தொடர்ந்தது. 7ஆம் நாள் முழு நிலவு நாளன்று கடல் மட்டம் உயர்ந்தது. 6 நாளும் சுற்றி நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, வளைச்சிருந்தாங்க. 6வது நாள் முடிஞ்சவொடனே 7வது நாள் முழு நிலவு வந்த நாளன்று கடலுடைய நீர்மட்டம் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்பொழுது நாம் மூடியை திறந்து காற்றை புதுப்பித்து கொண்டு நமது பயணத்தை தொடங்கலாம் என்றார் நெமோ. இப்போ கடல் மட்டம் உயர்ந்துருச்சு. நம்ம என்ன பண்ணலாம்? மூடியை திறந்து காற்றை மட்டும் நிரப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே மேல் மூடியை திறந்தால் அந்த மனிதர்கள் உள்ளே வந்து விடுவார்களே என்று நான் அஞ்சினேன். சுற்றி படகுல மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க உள்ளே வந்துருவாங்களே நீங்கள் மேல் மூடியை திறந்துட்டா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நெமோ சிரித்தபடியே மேல் மூடியை திறந்தார். அவர் என்ன பண்ணார்? சிரிச்ச மாதிரியே இந்த மேல் மூடியை திறக்கிறார். உள்ளே இறங்குவதற்கு ஏணியில் கால் வைத்தார்கள். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? உள்ளே இறங்குறதுக்கு ஏணியில் கால் வைக்கிறாங்க. அலறி கொண்டு ஓட்டம் பிடித்தனர். உள்ளே கால் வச்சவங்கெல்லாம் அலறிட்டு ஓடுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த ஏணியில் மின்சாரம் பாய்ச்சி இருந்தார் நெமோ. அந்த ஏணியில் என்ன பாய்ச்சி இருந்தாங்கன்னா மின்சாரம். கால் வச்சவொடனே மின்சாரம் ஷாக் அடிக்குது அவங்களுக்கு. அதன் பிறகு நாங்கள் காற்றை புதுப்பித்து கொண்டு பயணத்தை தொடர்ந்தோம். அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறோம்? எங்களுடைய காற்றை புதுப்பிச்சுட்டு அந்த பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறோம். பல நாட்கள் பயணத்திற்கு பிறகு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் அருகில் நாட்டிலாஸ் சென்று கொண்டிருந்தது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில போயிட்டுருக்கு அந்த கப்பல். இது முத்து குளிக்கும் தொழில் சிறப்பாக நடைபெறும் இடம் என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது முத்து குளிக்கும் தொழில் சிறப்பாக நடைபெறும் இடம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆண்டுக்கான முத்து குளிக்கும் பருவம் இன்னும் தொடங்கவில்லை என்றாலும் நாம் காற்று பைகளை கட்டி கொண்டு சென்று கொஞ்சம் முத்து சிப்பிகள் சேகரித்து வருவோமா என்று கேட்டார் நெமோ. முத்து குளிக்கும் தொழில் நடைபெறுகிற இடம் அது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்னது, முத்து குளிக்கும் பருவம் இன்னும் ஆரம்பிக்கல, நம்ம என்ன பண்ணலாம், இருந்தாலும் என்ன பண்ணலாம், காற்று பைகளை முதுகில் கட்டிட்டு போய் உள்ளே போய் முத்து சிப்பிகளை சேகரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நெமோ சொல்கிறாரு. சொன்னவனை நானும் நெமோவும் கடலுக்கடியில் சென்றோம். ரெண்டு பேரும் உள்ள கடலுக்கடியில் போகிறாங்க. அங்கே தன்னந்தனியாக ஓர் இந்தியர் முத்து குளிப்பதற்காக கடலுக்குள் இறங்கினார். ஒரு இந்தியர் என்ன பண்ணுறாரு, தன்னந்தனியாக முத்து எடுக்கிறதுக்காக உள்ள அந்த முத்து சிப்பிகளை எடுக்கிறதுக்காக உள்ள கடலுக்குள்ளே இறங்கியிருக்காரு. அவர் காற்று பைகள் இல்லாமல் மூச்சை அடக்கி கொண்டு முத்து சிப்பிகளை சேகரிக்க தொடங்கினார். அவர் என்ன பண்ணுறாரு, மூச்சை அடக்கிட்டு, இவங்களுக்கு காற்று பைகள் இருக்குது, அவர் என்ன பண்ணுறாரு, மூச்சை அடக்கிட்டு முத்து சிப்பிகளை சேகரிக்க தொடங்கினார். அப்போது அந்த மனிதரை நோக்கி ஒரு சுறாமீன் வேகமாக பாய்ந்து வந்தது. நெமோ தன் கையில் இருந்த நீளமான வாளினால் அந்த சுறாமீனை குத்தி கிழித்து அந்த மனிதரை காப்பாற்றினார். தன் கையில் இருந்த ஒரு நீளமான வாள்னால அந்த சுறாமீனை என்ன பண்ணுறாரு, குத்தி கிழிச்சு அந்த மனுஷரை காப்பாற்றுறாரு. ஒரு இந்தியரை காப்பாற்றிய மன நிறைவோடு நாங்கள் மீண்டும் நாட்டிலாஸுக்கு திரும்பினோம். மீண்டும் எங்கள் பயணம் தொடர்ந்தது. ஒருத்தரை காப்பாற்றிட்டோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு என்ன பண்ணுறோம், கப்பலுக்கு வந்துடுறோம். திருப்பியும் எங்களுடைய பயணம் தொடர ஆரம்பிக்குது. வழியில் நாங்கள் பல வகையான விந்தைகளை கண்டோம். இங்கிலாந்துக்கும் ஸ்பெயினுக்கும் இடையே நடைபெற்ற போரின் போது கடலில் மூழ்கடிக்கப்பட்ட கப்பல்களை பார்த்தோம். பாருங்கள், அங்கே ஸ்பெயினுக்கும் இங்கிலாந்துக்கும் போரின் போது கடலில் மூழ்கடிக்கப்பட்ட கப்பல்கள்லாம் அங்கே இருக்குது. அதையெல்லாம் போகிற வழியில் இவங்க பார்க்குறாங்க. அந்த கப்பல்களின் சிதைவுகளிலிருந்து தங்கம், வெள்ளி, வைரம் போன்றவற்றை அள்ளி கொண்டோம். அந்த கப்பலில் கிடச்ச தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற பொருள்லாம் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு இடத்தில் கடலுக்குள் தீப்பிழம்பை கக்கி கொண்டிருக்கும் எரிமலையை கண்டு வியந்தோம். இன்னொரு இடத்துல எரிமலை தீப்பிழம்பை கடலுக்கு அடியில் கக்கிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னா ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு அவர். அதன் அடியில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே நாளில் பூகம்பத்தால் கடலுக்குள் மூழ்கி போன அட்லாண்டிஸ் என்னும் நகரத்தின் இடிபாடுகளை கண்டோம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அட்லாண்டிஸ் அப்படின்ற ஒரு நகரம் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அந்த நகரத்தினுடைய இடிபாடுகள்லாம் அது உள்ளேயே இருக்குது. அதை பார்க்குறாங்க இவங்க. பிறகு பூமியின் தென் துருவத்திற்கு சென்றோம். அங்கே பென்குயின், கடல் சிங்கம் போன்ற அரிய பறவைகளையும் விலங்குகளையும் கண்டோம். அங்கே போய் பார்த்தா பென்குயின், கடல் சிங்கம் போன்ற அரிய பறவைகளையும் விலங்குகளையும் பார்க்குறாங்க. அது பூமியோடைய தென் துருவத்துக்கு போயிட்டு இதெல்லாம் பார்க்குறாங்க அங்கே இருக்கிறவங்க. அங்கிருந்து திரும்பும் வழியில் மிகப்பெரிய ஆக்டோபஸ் ஒன்றுடன் போரிட்டு அதனை கொன்றோம். திரும்புகிற வழியில் ஒரு பெரிய ஆக்டோபஸ் இருக்குது. அதையும் என்ன பண்ணுறாரு, போரிட்டு அதில் அழிச்சிடுறாங்க. இப்படியே எங்கள் பயணம் தொடர்ந்தது. நாட்கள் கடந்தன. மீண்டும் நிலப்பரப்பை அடைய முடியும் என்ற நம்பிக்கையை நாங்கள் இழந்து விட்டோம். நாங்கள் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, நிலப்பரப்பையே பார்க்க முடியாது, இந்த தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும் போலன்னு சொல்லி இந்த மூணு பேரும் நினைக்கிறாங்க. ஒரு நாள் தொலைவில் கரை ஒன்று தெரிந்தது. இன்று எப்படியாவது தப்பிவிட வேண்டும் என்று நாங்கள் மூவரும் எண்ணினோம். கரை தெரிஞ்சுது, அதனால் என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது இந்த கப்பல்லேருந்து நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதன்படி கப்பலுடன் இணைந்திருந்த சிறிய படகு ஒன்றில் ஏறினோம். அப்போது நாட்டிலாஸ் ஒரு பெரும் கடல் சுழலுக்குள் சிக்கி கொண்டது. நாங்கள் கப்பலுடன் இணைந்திருந்த ஒரு சிறிய படகுல ஏறுறோம். அப்போ நாட்டிலாஸ் கப்பல் என்ன பண்ணுது, ஒரு கப்பல் சுழல்னுவாங்களே, அந்த சுழலுக்குள்ளே கப்பல் சிக்கிக்குது. கப்பலுடன் இணைந்திருந்த எங்கள் படகும் சுழலில் சிக்கி கொண்டது. அதனோட இணைஞ்சு தான் இருக்குது அந்த படகும், அந்த சுழலில் சிக்கி கொண்டது. அதன் மேல் தளத்தில் நின்று கொண்டிருந்த நாங்கள் மூவரும் கடலுக்குள் தூக்கி வீசப்பட்டோம். நாங்கள் மூணு பேருமே கடலுக்குள்ளே தூக்கி வீசப்படுறோம். நாங்கள் கண் விழித்த போது நார்வே நாட்டின் கடற்கரையில் மீனவர் ஒருவரின் குடிசையில் இருந்தோம். நாங்கள் மூணு பேருமே கடலில் தூக்கி வீசப்பட்டோம். முழிச்சு பார்த்தோன்னா நாங்கள் ஒரு மீனவருடைய குடிசையில் இருந்தோம். அதன் பிறகு நாட்டிலாஸுக்கு என்ன நேர்ந்தது என்பது பற்றியோ நெமோ என்ன ஆனார் என்பது பற்றியோ யாருக்கும் எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. அந்த நாட்டிலாஸ் கப்பலை பற்றியும் ஒன்றும் தெரியல, நெமோவை பற்றியும் எந்த தகவல்களும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. கதை இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.